அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் புதுவை குமார், நிறுவனர் உலக கவிஞர்கள் சங்கமம், உலக சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பு. இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து கவிதை. அடித்தட்டு மக்களின் வாழ்வு வளம் பெறுமா, அடித்தட்டு மக்களின் வாழ்வு வளம் பெறுமா, ஏழை குடிசைக்குள் வெள்ளி நிலா வருமா, அங்கே அடுப்பில் உறங்கும் பூனையை விரட்டி அரிசி பானையினை தருமா, இறைவா இதுதான் இவர்களின் கருமா. இப்படி ஏங்கிக் கொண்டிருந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தன் நெஞ்சை நிமிர்த்தி நட்சத்திர உணவகத்தில் சாப்பிடுகிறார் மட்டன் குருமா. அதற்கு முதல் காரணம் நமது அண்ணன் திருமா. நீங்கள் கோயில் கருவறையில் பிறந்த கடவுள் அல்ல, ஏழை குடிசையில் ஒரு தாயின் கருவறையில் பிறந்த மனிதன். தேசிய கொடி அறுபடாமல் காக்க தொப்புள் கொடி அறுபட்டு பிறந்தவர் நீங்கள். உங்கள் கரம் கரம் அல்ல, தேசிய கொடியின் சக்கரம். நீங்கள் லட்சங்களை விதைத்து ஆடிக்காரில் செல்பவர் அல்ல, லட்சியங்களை விதைத்து அம்பேத்கரோடு செல்பவர். மக்களை வெள்ளத்தில் நீந்த வைக்கும் தலைவர் அல்ல நீங்கள், மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வரும் தலைவர். தொண்டர்களை பள்ளத்தில் வைத்திருக்கும் தலைவர் அல்ல நீங்கள், அவர்களை உங்கள் உள்ளத்தில் வைத்திருக்கும் தலைவர். சாதி தலைவர் அல்ல நீங்கள், அடித்தட்டு மக்களை படிக்கட்டில் ஏற்றி சாதித்த தலைவர். திருவள்ளுவருக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? திருவள்ளுவர் தன் குரலால் அகரத்து மக்களை சிகரத்தில் ஏற்றியவர். திருமாவோ தன் குரலால் அகரத்து மக்களை சிகரத்தில் ஏற்றியவர். திருவள்ளுவரின் குரல் எழுத்திலிருந்து பிறந்தது, திருமாவளவன் அவர்களின் குரலோ தன் கழுத்திலிருந்து பிறந்தது. இருவரிடம் அதிகாரம் இல்லாத அதிகாரம் உள்ளது. அவரிடம் நூத்தி முப்பத்தி மூணு இருந்தது, இவரிடம் ஒன்றுதான், அந்த ஒன்று எம்பி. மேல் லோகத்தில் அறுபது ஆண்டுகளாய் கண்ணன் கர்ணனை காணாது தேடிக்கொண்டிருக்கிறான். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருப்பது தெரியாமல், நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருப்பது தெரியாமல். காலங்காலம் அற, காலங்காலம் அற உங்கள் அரசியல் வருகளாய் அடித்தட்டு மக்களின் மக்களுக்கு நீங்கியது அவர்களின் குறை. உங்கள் மனதில் அவர்களை வைத்திருக்கிறீர்கள் சிறை. நீங்கள் வானத்தில் தேயாது வறுமையில் இருப்போரின் பசிக்காக தேயும் பிறை.
அரையும் அரையும் ஒன்று, உங்கள் வருகையால் இன்று சிறப்படைகிறது எங்கள் புதுவை மண்ணு. உங்கள் வருகையால் இன்று சிறப்படைகிறது எங்கள் புதுவை மண்ணு. நாலு ஒன்று அஞ்சு, நீங்க யாருக்கும் பயந்ததில்லை அஞ்சு. நீங்கள் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அடித்தட்டு மக்கள் ரோதனை பேயால் நோகுவாரா, வேதனை தீயில் வேகுவாரா, சோதனை நோயால் சாகுவாரா? நீ அர்ஜென்டினாவில் பிறக்காத அரியலூரில் பிறந்த சேகுவேரா. நீங்கள் ஊராண்டும் இப்பாராண்டும் நூறாண்டும் வாழ அன்போடு வாழ்த்துகிறோம். இந்திய பெருங்கடலாய் உங்கள் புகழ் நீண்டிருக்கட்டும், இவ்வுலகை ஆண்டிருக்கட்டும், அதற்கு துணையாய் இந்த ஆண்டு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.